ஸோ சசிகலா ஒதுங்கலை, ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கார். அவர் ஒதுங்கலை, ஒரு பெரிய ஆளுமையாக வருவார். அதையே அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போய் அதிமுகவை ஒரு ஸ்ட்ராங்காக வச்சிருக்கக்கூடிய ஒரே தகுதி படைத்த நபர், ஜெயலலிதாவுக்கு அட்வைசராகவும் ஜெயலலிதா கூடயே இருந்து அந்த ஆட்சியை நடத்தியவரே யாருன்னா சசிகலா தான். மத்தியில் பாஜக ஆட்சி கலைஞ்சுதுன்னு வைங்க இன்னைக்கு நைட்டு, நாளை காலைல சசிகலா தான் அதிமுகவோட போச்சு. சசிகலாவோட அதிகாரம் என்னான்னு உங்களுக்கு தெரியாது, எடப்பாடியாருக்கு தெரியும்.
ஓ!
உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, செங்கோட்டையனுக்கு தெரியும்.
ம்.
ஸோ சசிகலா ஒரு பவர்ஃபுல் லேடி. ஸோ அந்த பவர்ஃபுல் லேடியை கொண்டு வந்தால் திருப்பி அதிமுகவை கட்டமைச்சு ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து அடித்து நகர்த்தி எல்லாத்தையும் ஓட விட்டுருவாங்க. அமித்ஷா அரசியல்லாம் டம்மி பீஸ் அமித்ஷாலாம். எடப்பாடியார் கையை கழட்டி விட்டாலே அமித்ஷாவால் தாங்க முடியாது. எடப்பாடியார் வந்து அதிகாரம் இல்லாமே இவ்வளோ ஆட்டம் போடும்போது அமித்ஷாவோட பத்து மடங்கு எடப்பாடியார் வந்து ராஜதந்திரி. கத்தியும் எடுப்பார், அதாவது ஒரு போர் வீரனாகவும் இருப்பார்.
ம்.
தவளணும்னாலும் தவழ்ந்து போவார்.
ம், ம்.
அது அமித்ஷாவால முடியுமா? நேருக்கு நேராக எடப்பாடியை ஒழிச்சு கட்டுறது தாங்க அவரோட இது.
ம்.
டோட்டலாக அரசியலை விட்டு வெளியேற்றணும் கட்சி பதவியிலேருந்து.
ம்.
ஏற்கனவே எடப்பாடியார் டம்மியில் தான், டம்மி பீஸாக தான் இருக்கார்.
ம், ம்.
டோட்டலாக அவர் வெளியேற்றணுன்றது தான் அண்ணாமலை வேலை.
தன்னாமலுடைய
அவங்க நேரடியாக வரமாட்டாங்க. உள்ள பிடிக்கிறவனை அனுப்பி விட்டு காசு கொடுக்குறேன், நீ செலவு பண்ணி அந்த விஜயன்ற பிள்ளையை பிடிச்சிட்டு வந்துரு, அதை மெயின்டைன் பண்ணிட்டு நாங்கள் சொல்கிறப்ப நீ அதை வந்து தூக்கிடு. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இது இவங்க ரெண்டாவது இடம் வந்துடுவாங்க போல இருக்குது, பிஜேபி நாசக்காடாயிரும் போல அப்படின்னு ஒரு பயத்தில் தான் இப்போ அமித்ஷா வந்து வேக வேகமாக வேட்டியை கட்டிட்டு கிளம்பி வர போகிறாரு.
ம்.
வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அதிமுக என்ன பவர் ஏற்றணும்னா, ஏற்கனவே ஒருத்தர் பிடிங்கிட்டு போயிட்டார். நாளைக்கு சொல்கிறேன் நாளைக்கு சொல்கிறேன்னா அவர் பாட்டு போயிட்டார். போன உடனே இப்போ சசிகலா உள்ளே கொண்டு வந்தால் தான்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு உமாபதி சார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் பிரதர்.
சார், அமித்ஷா அவர்கள் பதினைந்தாம் தேதி வரக்கூடிய திங்கட்கிழமை தமிழகம் வர இருக்கிறார். பல அரசியல் கணக்குகள் வந்து கூறப்படுகின்றன. அவர் தன்னுடைய கட்சியினுடைய மீட்டிங்காக வந்தாலுமே கூட கூட்டணி கணக்குகள், இபிஎஸ் சில ஸ்ட்ராங்கான மெசேஜஸ் சொல்லுவார். ஏன்னா பொதுக்குழு செயற்குழுல நான் விரும்புகிற ஆட்கள் தான் வந்து கூட்டணிக்கு வரணும், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி பயங்கரமா பிஜேபிக்கு மெசேஜ்லாம் கொடுத்துட்டாரு. இப்போது அம்மையார் சசிகலாவை எப்படியாவது இந்த அலையன்ஸுக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு திட்டத்தில் அமித்ஷா இருப்பதாகவும் அவரை சந்திக்க வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஓபிஎஸ் டிடிவி தினகரனையும் இங்க வந்து இன்க்ளூட் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கோடு சொல்லப்படுகிறது. இபிஎஸ்க்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் கொடுப்பாருன்னு சொல்லப்படுது.
அதாவது சொல்லப்படுகிறது, கூறப்படுகிறது, நம்பப்படுகிறது, நடக்கப்படுகிறதுன்னு பல கேள்விகளை கேட்குறீங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட் லைன் எடுத்து பார்த்தீங்கனாலே நம்ம என்ன போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி யார் யாரெல்லாம் என்னென்ன சொல்கிறாங்களோ அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருப்போம்.
ஓ!
அரசியல் கணக்கு என்ன இருந்தாலும் உங்கள் சேனல் வியூவர்ஸ்க்காக தான் நம்ம இதை திருப்பி சொல்ல வேண்டியது இருக்குது. இந்த அரசியல் கணக்கு என்ன, சசிகலா எதற்காக ஒதுக்கி வச்சுருக்காங்க, சசிகலா எப்போ சீனுக்குள்ளே வருவார், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சசிகலா மீண்டும் வந்தே ஆவார்னு சொன்னபோது என்ன சசிகலாலாம் முடிஞ்சு போச்சு, இவர் ஏதோ கதை விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னாங்க.
ம்.
ஸோ சசிகலா ஒதுங்கலை, ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்.
ஓ!
அவர் ஒதுங்கலை. இதை நம்ம ஏற்கனவே ஆணித்தரமாக ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தமிழக அரசியலில் என்ன நடக்கும், எலெக்ஷன் நெருங்கும் போது வாங்கன்னு பல பேர்கிட்ட சொல்லியிருக்கோம். ஜனவரி மாதம் வாங்க, எல்லாம் டீட்டெயிலாக இதை பார்த்துட்டு வாங்கன்னு. இது நம்ம புஸ்தகத்தில் ஏற்கனவே இருக்குது, ஃபஸ்ட் லைன் புக்கில் ஏற்கனவே இருக்குது என்னென்ன நடக்க போகுது.
ஓ! ம்ஹ்ம்.
திருப்பி பரீட்சை எப்போ நீங்கள் யார் யார் வேணுமோ அதை ப அந்த பே படிச்சுட்டு வந்து பரீட்சை எழுதுங்கன்றது தான் நம்ம சொல்லியிருக்கோம்.
அந்த எக்ஸாம படிச்ச வேண்டியது தான்.
அதுக்கான ஆவணங்கள்லாம் இருக்குது, அதை திருப்பி நம்ம ரீபோஸ்ட் பண்ண போகிறோம்.
ஓ!
தமிழக அரசியலை பொறுத்த அளவுக்கு சசிகலா இறந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய ஆளுமையாக வருவார். அதையே அப்படியே மெயின்டைன் பண்ணி கொண்டு போய் அதிமுகவை ஒரு ஸ்ட்ராங்காக வச்சிருக்கக்கூடிய ஒரே தகுதி படைத்த நபர், ஜெயலலிதாவுக்கு அட்வைசராகவும் ஜெயலலிதா கூடயே இருந்து அந்த ஆட்சியை நடத்தியவரே யாருன்னா சசிகலா தான்.
ஓ!
சரியா? இது எல்லாருக்குமே தெரியும். இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இவங்க எல்லாம் யாரை போய் பார்த்து சீட்டு வாங்கினாங்க, யாரை போய் சீட்டு வாங்குறதுக்கு அப்ளிகேஷன் கொடுத்து யாரை வச்சு மூவ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தினகரன் வழியாக இருக்கும், இல்லை சசிகலாவை நேரடியாக ஏதோ ஒரு ரூட்டில் சந்தித்து அதன் மூலமாக தான் ஃபைனலாக இவங்க அம்மையாரெல்லாம் பார்க்கவே முடியாது. சசிகலா தான் அதிமுகவில் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு சீட்டு ஒதுக்குனது யார்? சசிகலா. பத்து பர்சன்ட் தான் ஜெயலலிதா.
ஓஹோ!
பேப்பரில் படித்து பார்த்துட்டு அதை பார்த்துட்டு இதை பார்த்து செயல்பாடு பண்ணி இந்த தம்பி கொடுக்கலாமே, இந்த அவர் கொடுக்கலாமேன்னு சொன்னது. தொண்ணூறு பர்சன்ட் அந்த கட்சியை
நீங்க ஜெயலலிதா அம்மையாரினுடைய அந்த ஆளுமைய அண்டர் எஸ்டிமேட் பண்ற மாரி இருக்கே.
அவருக்கு பேக் போனே ஜ சசிகலா தான்.
ஓ!
ஆளுமை அண்டர் எஸ்டிமேட்டில் அவர் தான் தலைவர், அவர் தான் ஆளினாள்.
ம். ம்.
ஆனால் எல்லா வேலையும் பார்த்தது யாருன்னா சசிகலா.
ஓகே.
புரியுதா? ஒரு கம்பெனி எம்டி இருக்கார், அவராக வந்து வாட்ச்மேனாக நிற்பார், இல்லை அவராக வந்து சிஇஓ எதுக்கு போடுறாங்க?
ம்.
ஒரு கம்பெனியில் சிஇஓ எதுக்கு போடுறாங்க?
ம். எல்லாத்தையும் மேற்பார்வை பார்க்கறதுக்கு, எப்படி ஃபங்ஷன் ஆகுது?
ஆமாம், இப்போ ஒரு கம்பெனியோட எம்டிலாம் வரமாட்டார், வருஷத்துக்கு ரெண்டு டைம் தான் வருவார். அது பத்தாயிரம் கோடி டேர்ன் ஓவர் கம்பெனியாக இருக்கும்.
ம்.
டெய்லி வந்து காலையில் டிஃபன் பாக்ஸில் செங்கல்பட்டுலேருந்து வேலைக்கு வர மாதிரி வருவார் அவர் கம்பெனி எம்டி.
ஓகே.
அதனால் அவர் ஆளுமை இல்லைன்னு அர்த்தமா? அப்படி இல்லை. அவர் இப்போ அம்பானி இருக்காருன்னா அவர் கீழே ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க, பத்து சிஇஓஸ் இருப்பாங்க. அவங்க தான் எல்லாத்தையும் கம்பெனி, அவங்க கீழே அந்தந்த ரீஜனில் இருப்பாங்க. இந்த பத்து பேரை தான் அம்பானி சந்திப்பார், அடிக்கடி சந்திக்கிறது இந்த பத்து பேரை மட்டும்தான். இந்த பத்து பேர் தான் இந்த இந்தியாவில் உள்ள உலகத்தில் உள்ள எல்லா நிறுவனத்தையும் நடத்துவாங்க. அதனால் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டே தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, புரியுதா?
ஓகே.
ஜெயலலிதா ஆளுமை கம்மின்னு கிடையாது, எல்லாத்தையும் பார்த்தது சசிகலா தான்.
புரியுதா உங்களுக்கு? இப்போ ஒரு கணவர் வே வேலைக்கு போகிறாரு, சம்பாரிச்சு வராரு, மாதம் பத்து லட்ச ரூபா சம்பாரிச்சு கூட வீட்டில் பிள்ளைங்களை வளர்த்து எல்லாம் பண்ணலைன்னா பிள்ளைங்க நாசமாக போயிடும், வெளியே போனால் நாய் கடிச்சிடும்.
ம்.
இதெல்லாம் பார்க்குறது யார்?
ம்.
அந்த அம்மா தான் பார்ப்பாங்க. சமையல், அது என்ன சாப்பிடும், அதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஒரு தாய் தான் எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அதுக்காக புருஷன் வந்து டம்மி பீஸ்ன்னு சொல்ல முடியாதுல்ல, அந்த மாதிரி.
ஓகே.
ஸோ அப்போ சசிகலா தான் எல்லாமே நடத்தி கொண்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது சங்கிகள் என்ன அலறிட்டான் அப்படின்னா, இதை அப்படி டேக் ஓவர் பண்ணி அப்படியே போயிடும். அப்படியே அடுத்து சசிகலா, அதுக்கு என்ன, சசிகலாவுக்கு ஒரு பேக்கப் இருக்குது, ஜாதி ரீதியான பேக்கப்பு, அட்மினிஸ்ட்ரேஷனை சரியாக இவர் சொல்கிறத கேட்கக்கூடிய ஆட்கள், செயல்படுத்தக்கூடிய ஆட்கள் இவர் கீழே அடுத்தடுத்த படிநிலையில் இருக்காங்க.
ஓ!
அப்போ இது கண்டினியூ ஆச்சுன்னா சங்கிகளால் இதுக்குள்ளே நுழையவே முடியாது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, மோடிஜி வரார். மோடிஜி வந்தோடனே தலையில் கை வச்சா என்ன அர்த்தம்னு நீங்கள் மூணு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டு பார்த்தீங்கன்னா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்கள்ட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் யார் யார் தலையிலலாம் கை வச்சாங்க.
ம். ம். ம்.
அவங்க எல்லாம் பூராமே அழிஞ்சு போயிட்டாங்க. அதில் ஒருத்தர் தான் சசிகலா தலையில் கை வச்சு ஆறுதல் சொன்னார்.
அம்மையாரினுடைய அந்த பிரேதத்துக்கு பக்கத்துல அ வ ஆறுதல் கூறும்போது கை வச்சது.
ஆமாம், அதில் தலையில் கை வச்சார். அதோடு அந்த அம்மாவை முடிச்சு கட்டி ஜெயிலில் போட்டாங்க. ஜெயிலில் போட்டது காரணமே அரசியலை விட்டு அழிக்கணும், டம்மி பீஸுகளை கொண்டு வரணுன்றது தான். அப்போ இந்த அம்மா ஜெயிலில் போட்டாங்க, தினகரனையும் பிடிச்சி உள்ளே போட்டாங்கன்னா அதுக்கு அடுத்து எல்லாமே கட்சியில் உள்ள ஆட்கள் தான், அவங்கள உடச்சிடலாம் அப்படிங்கும்போது தான் இவர் தவழ்ந்து போய் தவளப்பாடியாக அவர் போய் தவழ்ந்து போய் ஜாயின் பண்ணார்.
ஆ.
சரியா? அப்போ இவர் அதிகாரமிக்க ஆள் இல்லை அப்படிதான் அன்றைக்கி நினச்சாங்க. எடப்பாடியாரை யாருன்னே யாருக்குமே தெரியாது.
ம்.
அப்போ வந்து அவர் கேப்சர் பண்ணார். ஆனால் அவரை எப்போ வேணாலும் அண்டா அடகு கடைக்கு தூக்கி தூக்கிடலான்றது சேட்டு கடைக்காரன்னு தெரியும். பட்டாடாபம் படம் இங்கே பண்ணால் கூட எப்படியும் மோதிரத்தை செயினை அடகு வைக்க வருவாம்ல அப்படின்னு சொல்லி சேட்டுக்கு தெரியும். வெளியில் நீங்கள் பணக்காரனாக நினைப்பீங்க, சேட்டு கடையில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரெண்டு செயின் அடகுல வச்சுருப்பான், அந்த காசை வச்சு தான் சுற்றிட்டு இருப்பான்றது ஒரு இதாக இருக்கா.
ம். ம்.
அதே மாதிரி எடப்பாடியாரை வந்து தூக்கிடலான்னு அவங்களுக்கு தெரியும். சசிகலா தூக்கி உள்ள தள்ளி தினகரன் அடுத்து பவர்ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருந்த சாதாரணமாக டக்குன்னு வந்து இடைத்தேர்தலில் இவ்வளோ பெரிய வெற்றி பெற்ற தினகரன் இருக்கக்கூடாதுன்னு தினகரனை தூக்கி ரெண்டு பேரையும் ஒழிச்சு கட்டி டம்மி பீசியில் வச்சு அதிமுக வச்சு பத்து பேரை இது பண்ணுற மாதிரி வளர்த்து விடுறது, எல்லாரையும் கூப்பிட்டு பேசுகிறது, தங்கமணி வேலுமணி போனாலும் கூப்பிடுறது பேசுகிறது, இபிஎஸ்ஸையும் பேசுகிறது, ஓபிஎஸ்ஸையும் கூப்பிட்டு பேசுகிறது, இப்படி எல்லாரையும் கூப்பிட்டு பேசும்போது கட்சி சலசலச்சு அந்த கட்சியை ஒன்றும் இல்லாமல் நாசக்காடாக்கி அழித்து விட்டு அந்த இடத்துக்கு பிஜேபி வரணுன்றது தான் இவர்களுடைய நோக்கம்.
ஓ!
இதை தான் நம்ம ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே சசிகலா வருவாருன்னு இந்த தமிழ்நாட்டில் யாருமே சொல்கிறதுக்கு முன்னாடியே சொன்னோம்.
ம்.
நீங்கள் போய் வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம். ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஃபஸ்ட் லைனில் போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சொல்லியிருப்போம், மீண்டும் வருகிறார் சசிகலா, சசிகலா கையில் அதிகாரம். ஆனால் சசிகலா வர முடியுமா? ஜெயிலை விட்டு வெளியே வந்தோடனே அவருக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனை என்னென்னா, நாங்கள் சொல்கிற வரைக்கும் அரசியலுக்கு வரக்கூடாது, இல்லைன்னா
ம்.
ஜெயிலுக்கு போக வேண்டியது அப்படின்னா அந்த அம்மையார்னால வர முடியும். வேறு எந்த காரணம் இல்லை. மத்தியில் பாஜக ஆட்சி கலைஞ்சுதுன்னு வைங்க இன்றைக்கி நைட்டு, நாளை காலைல சசிகலா தான் அதிமுகவோட பொதுச் செயலாளர்.
ஓ! அந்த அளவுக்கு சொல்றீங்களா சார்?
அந்தளவு சொல்கிறேன்னா உங்களுக்கு தெரியாதுனால சொல்கிறேன் நான்.
ம். ம். ம், ம்.
ஏன்னா சசிகலாவோட அதிகாரம் என்னான்னு உங்களுக்கு தெரியாது, எடப்பாடியாருக்கு தெரியும்.
ஓ!
உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, செங்கோட்டை எனக்கு தெரியும்.
ம். ஓகே.
உங்களுக்கு எனக்கும் தெரியாது, தங்கமணி வேலுமணிக்கு தெரியும்.
ம்.
உங்களுக்கு எனக்கு தெரியாது, அன்புமணிக்கு தெரியும்.
ம்.
அதனால் எல்லாருக்கும் தெரியும். புரியுதா? ஸோ சசிகலா ஒரு பவர்ஃபுல் லேடி. ஸோ அந்த பவர்ஃபுல் லேடியை கொண்டு வந்தால் திருப்பி அதிமுக கட்டமைச்சு ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து அடித்து நகர்த்தி எல்லாத்தையும் ஓட விட்டுருவாப்புல. அமித்ஷா அரசியெல்லாம் டம்மி பீஸ். அமித்ஷாலாம் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கையை கட்டிட்டு சண்டைக்கு வர மாதிரி தான் அமித்ஷா. இப்போ அதிகாரம் ஒரு கையில் இருக்கனால சசிகலா கையை கட்டிட்டு சண்டை கூப்பிட்ற மாதிரி, தினகரனை கையை கட்டிட்டு ச சண்டை கூப்பிட்ற மாதிரியான சூழல் தான் எங்கே இருக்குது ஏடிஎம்கேல.
ம். ம், ம்.
அதே மாதிரி எடப்பாடியாரை கையை கட்டிட்டு வா பார்த்துக்கலான்ற மாதிரி. எடப்பாடியார் கையை கழட்டி விட்டாலே அமித்ஷாவால் தாங்க முடியாது. புரியுதா? எடப்பாடியார் வந்து அதிகாரம் இல்லாமே இவ்வளோ ஆட்டம் போடும்போது அமித்ஷாவோட பத்து மடங்கு எடப்பாடியார் வந்து ராஜதந்திரி. அதெல்லாம் மறுக்கவே முடியாது. அது உங்களுக்கே தெரியும். கத்தியும் எடுப்பார், அதாவது ஒரு போர் வீரனாகவும் இருப்பார்,
ம்.
தவளணும்னாலும் தவழ்ந்து போவார். அது அமித்ஷா ஆட முடியுமா?
ம், ம்.
முடியாது.
<chuckles>
அப்போ வந்து எல்லா வகையிலான ராஜதந்திரி யார்?
ம், ம், ம்.
எடப்பாடியார்.
ம். இபிஎஸ்.
எடப்பாடியார் இப்போ வந்து நீங்கள் வந்து எப்படின்னா உக்ரைனுடைய அதிபராக இருந்திருந்தாருன்னா இந்த சண்டையே நடந்திருக்காது. எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க பாவம், எத்தனை கோடி லாஸு, எத்தனை உயிர் பலி, லட்சக்கணக்கில் செத்துட்டாங்க.
ம். ம்.
எடப்பாடியார் இருந்திருந்தாருன்னா தவழ்ந்து போய் ரஷ்ய அதிபர் காலில் விழுந்திருந்தாருன்னா அன்னைக்கே அவர் போரை மன்னிச்சு நிறுத்தியிருப்பார். முடிஞ்சா? உங்களுக்கு போர் நிற்கணும், மனிதர்கள் சாகக்கூடாது, பண விரயம் இருக்கக்கூடாது, போர் நடக்கக்கூடாது, அணு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னா எந்த ஆயுதத்தை வேணாலும் எடுக்கலாம் அப்படின்றதுல ஒரு தலைவர். அந்த மாதிரி நான் எதுக்குன்னா உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம், ம்.
உக்ரைன் அதிபராக இருந்தால் போர் நடந்திருக்காது, புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஸோ அந்த மாதிரி ராஜதந்திரி எடப்பாடியார். அப்போ இவரை இவரை என்ன பண்ணுறாங்க, என்னென்னமோ உருட்டி பார்க்குறாங்க, முடியல. அப்போ மீண்டும் அப்போ நான் கட்சி பீஸ் பீஸாக ஆகுது. இவ்வளோ திறமையான எடப்பாடியாரை புரிந்து கொள்ளாமல் செங்கோட்டையன் வெளியே போகிறார். அந்த பக்கம் தினகரன், சசிகலா எல்லாம் பிரிஞ்சு போகும்போது என்ன ஆகுதுன்னா ஏடிஎம்கே வீக் ஆக ஆக அந்த ஓட்டு ஃபுல்லாக எங்கே போக போகுதுன்னா இப்போ விஜய்க்கு போக போகுதுன்ற மாதிரி ஒரு சூழல்.
ஓ! ஓகே. இது யா யாரு சார் திட்டமிட்டு பிளான் போடுறாங்க?
இது வந்து இப்போ விஜய் வந்து பாஜகவால் அனுப்பப்பட்டவர் தான் மறைமுகமாக,
ஓகே.
புரியுதா உங்களுக்கு?
புள்ள பிடிக்கிறவங்களாம் என்ன பண்ணுவான் அப்படின்னா, க கடத்தல் டான் வந்து ஒரு குடோனில் ஒளிஞ்சிருப்பான், சினிமாலெலாம் பார்த்துருப்பீங்க. அவன் அடியால் தான் அனுப்புவான்.
ம்.
ஸ்கூலில் விட்டு இந்த பாப்பா வெளியே வரும்போது சாக்லேட்டு கொடுத்து உங்கள் அப்பா கூப்பிட்றாருன்னு சொல்லுறப்ப நேரடியாக அவன் வர மாட்டான். அந்த புள்ள பிடிக்கிறவன் என்ன பண்ணுவான், அவன் காரில் வந்து சாக்லேட்டை கொடுத்து அந்த பிள்ளையை கடத்தி கொண்டு போயிடுவான். அது கடைசியில் அந்த குடோனுக்கு போனால் அங்கே பாஸ் உட்காந்துருப்பான். இப்போ யாருன்னு உங்களுக்கு புரியும். அந்த புள்ள பிடிக்கிறவன் தான் யார் அப்படின்னா ஆதவர்ஜுனா.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அவங்க நேரடியாக வரமாட்டாங்க. பாஸு புள்ள பிடிக்கிறவனை அனுப்பிவிட்டு காசு கொடுக்குறேன், நீ செலவு பண்ணி அந்த விஜயன்ற பிள்ளையை பிடிச்சிட்டு வந்துடு, அதை மெயின்டைன் பண்ணிட்டு நாங்கள் சொல்கிறப்ப நீ அதை வந்து தூக்கிடு, அந்த மாதிரி செட்டப்பில் தான் போயிட்டு. இப்போ நீங்கள் கேட்டதுக்கு இதுதான் பதில். யார் இயக்குறாங்கன்னு கேட்டாங்க, இயக்கலை,
ஓகே. ம், ம்.
யார் மயக்கிறாங்கன்னு தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ ஆதவர்ஜுனா வச்சு அந்த கேமு அது போயிட்டு. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இது இவங்க ரெண்டாவது இடம் வந்துடுவாங்க போல இருக்குது, பிஜேபி நாசக்காடாயிரும் போல அப்படின்னு ஒரு பயத்தில் தான் இப்போ அமித்ஷா வந்து வேக வேகமாக வேட்டியை கட்டிட்டு கிளம்பி வரப்போகிறாரு.
ம்.
வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அதிமுக என்ன பவர் ஏற்றணும்னா, ஏற்கனவே ஒருத்தர் பிடிங்கிட்டு போயிட்டார், நாளைக்கு சொல்கிறேன் நாளைக்கு சொல்கிறேன்னா அவர் பாட்டு போயிட்டார். போன உடனே இப்போ சசிகலா உள்ளே கொண்டு வந்தால் தான் கேஸ் அப்புறம் போட்டுக்கலாம், இந்த எலெக்ஷன் வரைக்கும் சசிகலாவை திருப்பி யூஸ் பண்ணலான்னு சொல்லி டெல்லி நினைக்குது.
ஓ!
சசிகலாவும் தினகரனையும் உள்ளே கொண்டு வந்துட்டோம்னா
ம்.
சரியா, எடப்பாடியை மிரட்டி மீண்டும் வந்து ரெட்டலை அதை வந்து எல்லாம் இப்போ பிரிஞ்சவங்களை பூரா ஒன்று கொண்டு ஒன்றா சேர்த்துருவோம், இல்லைன்னா கேஸை போட்டு உள்ளே தூக்கி வச்சுருவோம்னு பிளானில் தான் வராரு.
ஓ!
சசிகலாவை சந்திக்கலாம், சந்திக்காமையும் போகலாம்.
பட் ஆனா தூதர்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க.
தூதர்கள் தான் அங்கங்கே இருக்காங்கல்ல தூக்குவாளியோட, தமிழ்நாடு பூரா தூதர்கள் எல்லா கட்சிக்கும் வச்சுருக்காங்க.
ம். ம், ம், ம்.
அந்த தூதர்களில் அப்போ அண்ணாமலை ஒரு தூதர் தான், தேவ தூதர் மாதிரி தான் அண்ணாமலை ஒரு தூதர்.
<laughs>
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நயினார் ஒரு தூதர் தான், எடப்பாடிக்கு தூதர் நயினார். ஏன்னா செங்கோட்டையன் தினகரன் சசிகலாவுக்கு தூதர் யார்? அண்ணாமலை. நிர்மலா சீதாராமனுக்கு தூதர் இன்னொருத்தர் வீடியோவில் வந்தார்ல அவர்.
ம்.
இன்னும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தூதர் வச்சுருக்காங்க, பிராண்ட் அம்பாசிடர் வச்சுருக்காங்க.
ம்.
அவங்கவுங்க மூவ் பண்ணி அதை இதை பண்ணுவாங்க.
ம். அப்படி ஒருவேளை இப்போ தினகரன் இப்போ அவரு ஒரு தனி கட்சி வச்சிருக்காரு. மேபி அவர் கூட்டணி வரலாம். சசிகலாவுடைய பிரசன்ஸ் எப்படி இருக்கும்? அப்படி வர்றதா இருந்தா?
சசிகலா பிரசன்ஸ் என்ன, இப்போ எடப்பாடியை கூப்பிட்டு என்ன, இப்போ இந்த அம்மா தான் பொதுச் செயலாளர் இருக்கணுமா வேணாமா, இல்லைன்னா ஒருங்கிணைப்பாளர் துணை ஒருங்கிணைப்பாளர் பழைய மாதிரி கொண்டு வாங்க.
ம்ஹ்ம்.
ஒரு ஒருங்கிணைப்பாளர் ரெண்டு துணை ஒருங்கிணைப்பாளர், நீங்கள் ஒருங்கிணைப்பாளராக இருங்க, ரெண்டு துணை ஒருங்கிணைப்பாளரை ஓபிஎஸ்ஸையும் அந்த அம்மாவையும் போடுங்கன்னு சொல்லலாம். இல்லை அந்த அம்மா ஒருங்கிணைப்பாளர், நீங்கள் முதல்வர் வேட்பாளர் என்ன சொல்கிறீங்க, இல்லை நீங்கள் துணை இது முதல்வர் வேட்பாளர் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்பாங்க பழைய மாதிரி. அப்படி இருக்கலாம்.
ஏதாவது செக்கை போட்டு எடப்பாடியாரை முடிச்சு கட்டுறது தான்.
ஓ! இந்த தேர்தலோட அவர வந்து முழுசா
இந்த தேர்தலில் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட பேட்டியிலே சொல்லியிருக்கேன், அவரோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிருச்சு.
ம். ம்.
நீங்கள் பையன் தேற மாட்டான்னு நம்ம சொல்லியிருக்கோம். இதே உதாரணத்தை நான் உங்களுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். பையன் தேற மாட்டான், டென்த்து நாலு இல்லை ஃபெயில் ஆயிடுவான்னு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
நீங்கள் என்ன பண்ண, அதெல்லாம் கிடையாதுங்க, நான் எப்போ பார்த்தாலும் நோட்டோட அலையிறான்னா அவன் நோட்டோட நோட்டுக்குள்ளே என்ன புஸ்தகம் வச்சு படிக்கிறான் இருக்குல்ல, புரியுது? அப்போ வந்து அலையிறான்றீங்க. அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இருங்க பரீட்சையில் ரிசல்ட் வந்தால் மாலை முரசு பேப்பரில் ரிசல்ட்டை பார்த்து தான் நம்புவேன்னீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள், மே மாதம் வரைக்கும் எடப்பாடியார் வெளியே போகிறத பேப்பரில் பார்த்து தெரிஞ்சுங்க.
ஓகே.
அவர் அரசியல் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் மூணு நாலு மாதமாக. அவருடைய இது முடிஞ்சு அவ்வளோ.
சோ அப்ப அதிமுகவினுடைய இப்போ ஒரு தேய்ந்து இப்ப அழியக்கூடிய சூழ்நிலை ஏற்படுதுன்னா, அது தேசிய கட்சியினுடைய அ வருகை தானே அது வந்து அ நிச்சயமா அது வந்து இடம் கொடுக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
நம்ம நம்ம அப்படி தான் புரிஞ்சுக்கணும்.
ம். சரி இப்போ அ குறிப்பா இறுதியான ஒரே ஒரு கேள்வி. அண்ணாமலை அவர்கள் இரண்டு முறை டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்தித்து வந்தார். அவர் அ சில விஷயங்கள் பொதுவெளியில பிரஸ் மீட்ல பேசுறாரு. அது வந்து மறைமுகமான ஒரு எடப்பாடிய வந்து டார்கெட் பண்ணி பேசுறாரு. அ ஒரு த
அப்போ உங்களுக்கு இன்னும் புரியலை. இப்போ நேரடியாக பேசுறதா புரியலை, மறைமுகமாக தான் நினைக்கிறீங்க.
அ. இல்ல. அ ஓகே.
எல்லாத்தையும் மறைமுகமாக நடக்கலாம் இருக்கலாம்.
அ. அ.
நேருக்கு நேராக எடப்பாடியை ஒழிச்சு கட்டுறது தாங்க அவரோட இது.
ம்.
டோட்டலாக அரசியலை விட்டு வெளியேற்றணும் கட்சி பதவியில இருந்தும்.
ம்.
ஏற்கனவே எடப்பாடியார் டம்மியில் தான், டம்மி பீஸாக தான் இருக்கார்.
ம். ம்.
டோட்டலாக அவர் வெளியேற்றணுன்றது தான் இவரோட, யாரோட, அண்ணாமலையோட.
ம். அண்ணாமலையுடைய கோரிக்கை.
என்னைய வெளியேற்றுனீங்கல்ல, நான் இன்னைக்கு பதவி இல்லாமல் நடுத்தருவில் சுற்றிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
டெல்லிக்கு போகிறேன் வர்றேன் எங்கெங்கேயோ சுற்றுறேன்னு காரணம் எடப்பாடியார். அந்த எடப்பாடியாரை அங்கேருந்து நீக்கணும் அப்படின்றது தான் அவரோட.
ம். அவர் குறிப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, செகண்ட் பிளேஸ்க்கும், தேர்ட் பிளேஸ்க்குமான அந்த ஷிஃப்டிங் வந்து சாதாரணமா நடந்துராது. இப்போ கேரளாவுல நாங்க வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கிறோம். செகண்ட் த தேர்ட் பிளேஸ்ல தான் நாங்க இருக்கிறோம். செகண்ட் பிளேஸ நாங்க ஒரு பிரதான கட்சிய நாங்க காலி பண்றதுக்கு நாங்க இது பண்றோம். ஓப்பனாவே சொல்றேன் நான். இப்ப இங்க வந்து நான் வந்து டெல்லியில என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, செகண்ட் பிளே நம்ம வந்து மூணாவது இடத்துக்கு நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நான் கணக்கெல்லாம் வந்து நான் டெல்லியில சொல்லியிருக்கிறேன். நாங்க சும்மா சாதாரணமா வந்துரல. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு கவன ஈர்ப்புகள், இவ்வளவும் நாங்க வந்து புரொட்டஸ்ட் பண்ணி பெரிய போராட்டம் பண்ணி தான் இவ்வளவு பதினெட்டு புள்ளி சில்லற சதவீதம் வந்து நாங்க வந்திருக்கோம் கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல. இதெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ இப்போ பிஜேபி தமிழ்நாட்டுல வளரணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ப- சவாரி செஞ்சு அப்படியே நம்ம வளர்ந்துடலாம் அப்படிலாம் கிடையாது. இந்த களத்துல போராடணும், நம்ம வந்து ஃபீல்டு ஒர்க் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன்ற ஒரு தகவல் சொல்றாரு. இது அப்பட்டமா ஏடிஎம்கேவை வந்து மூணாவது கொண்டு வந்து நாங்க ரெண்டாவதுக்கு வர்றதுக்கான இதுதான் நான் வந்து பிளான் சொல்லியிருக்கேன் அப்படின்ற மாதிரி.
இல்லை, அப்படி பண்ண முடியாது. இப்போ எருமை மேய்க்கிறவனுக்கு எருமை இருந்தால் தான் சவாரி பண்ண முடியும். எருமை செத்து போச்சுன்னா எப்படி சவாரி பண்ணுவீங்க? எதை மேய்ப்பீங்க நீங்கள்?
ம்.
ஒருத்தன் தொழில் எருமை மேய்க்கிறது. இப்போ எருமை இருந்தால் தானே மேய்க்க முடியும். எருமை செத்து போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால் அண்ணாமலை சொல்கிறதெல்லாம் உடனே நடக்காது.
ம்.
எருமையை கொண்டுற முடியாது.
ம், ம்.
எருமை இருந்தால் தான் மேய்க்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக எருமையை வந்து அடுத்து குட்டி போட வச்சு அந்த எருமையை கொண்டு போய் கசாப்பு கடையில் விற்றுவிட்டு குட்டியை நம்ம கூப்பிட்டே தெரியலாம் அப்படின்னு அப்படி வேணால் பண்ணலாம் பிஜேபி.
ஆனா வர சட்டமன்ற தேர்தல்ல அண்ணாமலை அவர்கள் எடப்பாடியார இன்னும் மேலும் பலவீனப்படுத்துவதற்கு தான் வொர்க் பண்ணுவாரு.
ஏற்கனவே பலவீனமாக தாங்க இருக்கார்.
ம்.
அது என்ன எங்க பலம்? பதவியில் இருக்கார். அந்த பதவியை பிடுங்கணும்.
ம்.
அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடியே பிடுங்கிடுவாங்க, இல்லை தோத்ததுக்கு அப்புறம் அடுத்து பிடுங்குவாங்க.
பொதுச் செயலாளர், எதிர்க்கட்சி தலைவர். ஓ!
இவர்களோட டார்கெட்டு இப்போ கிடையாது.
ம்.
இப்போ கிடைச்சா சாப்பிடுவாங்க. ஆனால் இவங்க டார்கெட் வந்து அடுத்த election thirty one twenty six கிடையாது.
த பிஜேபியுடைய
டுவெண்ட்டி சிக்ஸுக்கு நெருக்கி அடிப்பாங்க, ஃபைட் பண்ணி அடிப்பாங்க.
ஓகே. ஃபைட் பண்ணுவாங்க. ம்.
தோத்துட்டா கூட கவலைப்பட மாட்டாங்க.
ம்.
தேர்ட்டி ஒன் தான் அவங்களுக்கு. அதுக்குள்ளே அதிமுகவை முடிச்சுக்கணும்.
சோ அப்ப அமித்ஷாவோட கணக்கு வெஸ்ட் பெங்கால் தான் இருக்கும்ன்றீங்க. பிரையாரி பிரையாரிட்டியா?
ஆட்சிக்கு வர்றது வெஸ்ட் பெங்கால் தான்.
ஓகே.
அதுதான் ஃபஸ்ட்டு டார்கெட்டு.
Okay, okay.
ரைட்டா? தமிழ்நாடு அதுக்கு அடுத்த வருஷம் தான் போட்டிருக்காங்க. இருந்தாலும் முயற்சி பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கடைசி நேரத்தில் புல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நல்லா நிறையா புல் மேய்ஞ்சிருக்கு அப்படிங்கும்போது உள்ளுக்குள்ளேருந்து பாம்பு வந்து நாக்கில் கொத்தி விடும்.
<laughs>
இதுதான் தமிழ்நாட்டில் நடக்கும். அதனால் நல்ல புல் இருக்குது மேயலான்னு வருவாங்க. மாட்டு நாக்கில் பாம்பு குத்திச்சுன்னா என்ன ஆகும்? மாடு மண்டையை போட்டுரும், நுர நுரையாக கக்கி செத்துரும்.
ம்ஹ்ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இங்கே நடக்கும் பிஜேபி. நீ இப்போ கொடுக்கலாம், புல்வெளியில் மேய விடலாம், எல்லாம் பண்ணலாம். என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பாருங்க.
நிச்சயமா சார். அ அஇஅதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரம் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அமித்ஷா அவர்கள் திடீரென்று வரக்கூடிய பதினைந்தாம் தேதி வர இருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன அடுத்தடுத்த முன்னெடுப்புகள் நடக்கிறது என்பது பற்றி. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு.